இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வந்து எவ்வளோ தொகுதிகள் வந்து இரண்டாவது பெரிய கட்சி வந்து எவ்வளோ பெறுதுன்றதை வச்சு தான் அங்கே இருக்குது. விஜய்ன்ற நடிகருக்கா இருக்குன்னா, ஆனால் அங்கே தேடும்போது கேட்டால் அந்த சின்னம் பதிவாகணும் முதல்ல. அப்படின்னா இங்கே சின்னமே இல்லை. ஆனால் அங்கே ரெட்டைலன்ற ஒரு சின்னம் தான் அங்கே பலமாக இருக்குது அதிமுகவில். மற்ற தலைவர்கள் எல்லாமே பலவீனமான தலைவர்களாக இருக்கிறாங்க. அது இபிஎஸ் இருக்கட்டும், ஓபிஎஸ் இருக்கட்டும், செங்கோட்டையனாக இருக்கட்டும், எல்லாமே பலவீனமாக தானே இருக்க தவிர ஒரு ஓட்டை கவர் பண்ணக்கூடிய ஒரு கவர்ச்சிகரமான ஒரு தலைமை அங்கே வந்து இல்லை. சட்டமன்ற தொகுதிக்கு நாற்பது சீட்டோ ஒரு இருபது சீட்டோ ஒரு பதினஞ்சு சீட்டோ, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான். அப்போ தலைமையாக இருக்குன்னா யார் கூடுதலாக அதிகமான சீட்டுகளில் வந்து போட்டிடுறாங்களோ அவங்க தான் தலைமை. அந்த வகையில் வந்து கேட்டால் அது திமுகவாக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் கேட்டால் வந்து யார் என்ன வேணால் ஆகட்டும், அதிமுக எவ்வளோ பலவீனமான பலம், அந்த பலவீனமான அண்ணா அதிமுகவுக்கு நான் தலைமையில் இருக்கணும்னு நினைக்கிறார். உண்மையிலேயே அவர் லண்டன் போனது இதுக்கு தானா, இல்லை அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த அமைச்சர்கள்கிட்டையும் முன்னாள் அமைச்சர்கிட்டையும் இன்னாள் அமைச்சர்கிட்டையும் அடித்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பதுக்கிறதுக்கு போனாரான்ற ஒரு கேள்வியே.
HOMELAND POLITICS நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திட்டார் பத்திரிகையாளர் திரு சேகுவேரா அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம். சார் வணக்கம்.
பல நாட்களாக பரபரப்பை ஏற்படுத்தும் அதிமுக செங்கோட்டையிலிருந்து இன்னைக்கு ஓபிஎஸ் டெல்லி பயணம், ஏற்கனவே Edappadi போய் அமித்ஷாவை சந்தித்து வந்துட்டார். என்ன சூழல் நடக்குது சார் அதிமுகவில்? பாஜகவோட பஞ்சாயத்து என்னவா இருக்கு?
வழக்கமாக இதுக்கு முன்னாடி எப்போவுமே நம்ம பார்ப்போம் வந்து ஒரு மேலிட பால பார்வையாளர் வந்து அகில இந்திய கட்சியில் வந்து ரெண்டு, அது காங்கிரஸாக இருக்கட்டும் பிஜேபியாக இருக்கட்டும், தேர்தல் க நேரங்களில் மேலிட பார்வையாளர் வருவாங்க, அவங்க தான் வருவாங்க. அவங்க வந்தால் கூட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஜெயலலிதாவை சந்திப்பாங்க. Edappadi பீரியடில் கூட கொஞ்சம் இருந்தது இந்த நான்கு ஆண்டு காலம் அந்த முதலமைச்சர் அந்த கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரியான ஒரு பரஸ்பரம் அந்த இவர் முதலமைச்சர்ன்ற அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடிப்படையில் இவர் போய் பார்ப்பார். அங்கேருந்து கட்சி சார்பாக பேசுகிறதா இருந்தால் கேட்டால் ஏதாவது வந்து கூட்டணி சார்பாக பேசுனாங்கன்னா மேலிட பார்வையாளர்னு சொல்லி வருவாங்க, அவங்க வந்து பேசுவாங்க. இப்போ சமீப காலமாக கேட்டால் இவங்க வந்துக்கிட்ட முழுக்க முழுக்க இதை நடத்துகிறதே அதிமுக நடத்துகிறதே வந்து அமித்ஷா தான் நடத்துகிறாருன்ற மாதிரி தான் இருக்குது. இவங்களோட நடவடிக்கை ரொம்ப வெளிச்சமாக இருக்குது. இவங்க அங்கே எல்லாரும் வந்து சண்டை போட்டுட்டு ஒவ்வொருத்தரும் அங்கே போய் ரகசியமாக போய் சந்திச்சுட்டு வர்றது, என்ன பேசுகிறாங்கிறதுக்கு வந்து வெளிப்படையாக சொல்லாமல் நாங்கள் அமித்ஷாவை போய் சந்தித்தோம் அப்படின்றது வந்து ஏதோ ஒரு பேர் கேட்டால் இவங்க ஏதோ ஒரு மாநிலத்துக்கு ஏதோ ஒரு நன்மைக்காக இவங்க போனாங்களா, இல்லை வந்து எதுக்காக இவங்க அங்கே போகிறாங்க? ஒரு கட்சி பஞ்சாயத்தை போய் பேசுகிறாங்கன்னா அப்போ எவ்வளோ கட்சி எவ்வளோ பலவீனமாக இருக்குது. அது யாராவது இருக்கட்டும், அது இபிஎஸ்ஸாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், அல்லது வந்து இப்போ லேட்டஸ்ட்டு செங்கோட்டையனாக இருக்கட்டும், இது வந்து கட்சிக்கு வந்து கட்சியோட தொண்டர்களை வந்து ஒரு சோர்வடை செய்யும்.
செங்கோட்டையன்
இதை வந்து அவங்க உணர்ந்தாங்களா இல்லையான்னு தெரில. வெளிப்படையாகவே தெரியுது இவங்க பஞ்சாயத்தை வந்து கேட்டிங்கன்னா வந்து அகில இந்திய கட்சி பண்ணுதுன்றது நல்லா தெரியுது, பிஜேபி பண்ணுது தெரியுது. ஏற்கனவே ஜெயலலிதா அவர்கள் மரணத்தில் வந்து கேட்டிங்கன்னா ஒரு மூன்றாவது பார்வை வந்து இருக்குது.
பிஜேபி மேலே இருக்குது. அப்படி இருக்கும்போது தொண்டர்களுக்கு அப்படி இருக்கும்போது கேட்டால் தொண்டர்கள் வந்து ஒரு மேலும் கொஞ்சம் தொண்டர்கள் வந்து சோர்வடைய செய்கிற மாதிரி இருக்குது. ஏற்கனவே கட்சி பலவீனமாக இருக்குது, மேலும் பலவீனம் அடைகிற மாதிரி தான் இருக்குது இவங்களுடைய அந்த சந்திப்புகள், தொடர் சந்திப்புகள், ஆள் மாறி ஆள் மாறி போய் போய் சந்திச்சுட்டு வர்றதுன்றது. இது வந்து ஏதோ ஒரு ஒரு ஃப்ராக்ஷனை வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒட்ட வைக்க பார்க்குறாங்களா, இல்லை ஃப்ராக்ஷனை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் மேலும் ஏற்கனவே இபிஎஸ்
இல்லை, அந்த சந்திப்புலேயே முரண்பாடுகள். எடப்பாடியை கிட்ட செய்தியாளர் கேட்குறாங்க, ஒரு கிண்டல் அடித்து ஆறு மாத காலம் இன்னும் இருக்குது கூட்டணி பற்றி பேச, இப்போ என்ன அவசரம், நான் தமிழ்நாட்டை பற்றி தான் மக்களுக்காக தான் போய் பேசிட்டு வரேன்றார்.
இது
ஆனால் மறுநாளே அமித்ஷா செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்கிறாருன்னா, கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அதிமுகவுடன் அப்படின்னு ஒரு சொல்கிறார்.
இல்லை வெளிப்படையாக இவங்க சொல்லனாலும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு அசரீரியாக சில ஒரு கருத்து இருக்குன்னு கேட்டால் இவங்க வந்து இவங்களுக்கு தடையாக இருக்கிறது பிஜேபிக்கு, பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுல எந்த விதமான இவங்களுக்கு தடையே இல்லை. Annamalai தலைமையிலான பிஜேபியோட தலைமையில் கூட்டணி வைக்கிறது தான் இவங்களுக்கு சிக்கல் இருக்கிறதா வெளிப்படையாக தெரிய வருது. ஏக ஏகமானதாக ஒரு மனதாக எல்லாருமே சொல்லக்கூடிய கேட்டால் வந்து அண்ணா அதிமுகலும் சரி, அல்ல பார்வையாளர் மத்தியிலும் சரி, பத்திரிகையாளர் தரப்புலையும் கேட்டால் அங்கே சிக்கலே வந்து பார்த்தீங்கன்னா Annamalai தான். Annamalai ஸ்டேட்மெண்ட்டும் கிட்டத்தட்ட உறுதி செய்யுது கேட்டால் வந்து அதிமுக தலைமையிலான கூட்டணி அமைஞ்சால் நான் என்னுடைய தல பதவியை ராஜினாமா பண்ணணும்னு சொல்கிறாரு. ஸோ அப்படி பார்க்கும்போது கேட்டால் அங்கே ஒரு வார்த்தை மட்டும் உறுதியாக தெரியுது, இவங்க சந்திப்பில் வந்து கேட்டால் Annamalai மாற்றம் குறித்து பேசுகிறாங்கன்றது தெரியுது. ஆக மொத்தம் பிஜேபியோட கூட்டணி போகிறதுக்கு இவங்க தயார். அதை இல்லை இல்லைன்னு சொல்லி மறுக்கிறதுல வந்து எந்த பல பிரயோஜனமும் இல்லை. தெளிவாக தெரியுது இவங்க பிஜேபி அதிமுக பிஜேபி வந்து ஒரு கூட்டணிக்கு போகுது. இப்போ யார் தலைமையிலன்றது தான் இங்கே பேச்சு. இப்போது உங்களுக்கு எப்பவுமே தெரியும், வழக்கமாக வந்து கேட்டிங்கன்னா தலைமை எப்படி நம்ம உணரும்படியாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வந்து எவ்வளோ தொகுதிகள் வந்து இரண்டாவது பெரிய கட்சி வந்து எவ்வளோ பெறுதுன்றதை வச்சு தான் அங்கே இருக்குது. இப்போ இவங்க கிட்டத்தட்ட வந்து கேட்டிங்கன்னா கடந்த காலத்தில் காங்கிரஸாக இருக்கட்டும் வந்து பிஜேபியாக இருக்கட்டும் கேட்டால் குறைவான எண்ணிக்கையில் ஒரு நாற்பது சீட்டு வாங்குறாங்க சட்டமன்ற தொகுதிக்கு, நாற்பது சீட்டோ ஒரு இருபது சீட்டோ ஒரு பதினஞ்சு சீட்டோ, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான். அப்போ தலைமையாக இருக்குன்னா யார் கூடுதலாக அதிகமான சீட்டுகளில் வந்து போட்டிடுறாங்களோ அவங்க தான் தலைமை. அந்த வகையில் வந்து கேட்டிங்கன்னா அது திமுகவாக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் கேட்டிங்கன்னா வந்து அவங்க தலைமையில் தான் கூட்டணி இருக்கும். நூற்றி முப்பத்தி நான்கு தொகுதியில் வந்து கேட்டால் அதிமுக நூறு தொகுதியில் வந்து பிஜேபியும் போட்டியிடுறதுக்கான அந்த பேரம் பேசுறதா சொல்கிறாங்க.
ஓகே,
அப்படி பேரம் நடந்துன்னு கேட்டால் அப்போ யார் தலைமைன்றது ஒன்று. ஏன்னா டிஃப்ரென்ஸ் வந்து முப்பத்தி நாலு தான். அந்த முப்பத்தி நாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மூன்றாவது கட்சிகள் இருக்கிற கூட்டணி, நான் சொல்கிறதுனா பிஜேபி அல்லாத கட்சிகளுக்கு போகிற பட்சத்தில் அப்போ வந்து கேட்டால் ஈக்குவல் ஷேர் ஷேர் ஆகிடுது. அப்போ ஈக்குவல் ஷேர்னு கேட்டால் அப்போ பிஜேபி தலைமையில் தான் வந்து கூட்டணியே இருக்குமான்ற அந்த
இல்லை நூறு தொகுதியை கேட்குற பாஜக கிட்ட வேட்பாளர்கள் இருக்கிறாங்கன்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு இல்லையா?
இல்லை அந்த அளவுக்கு இவங்க இல்லை சார். மெயின் வந்து இவங்ககிட்ட வந்து ஒரு பலவீனம் இருக்குது சார். இப்போது இங்கே எதுக்காக அரசியல் மாற்றங்களுக்கு இப்போ விஜயோட அரசியலை நீங்கள் மையப்படுத்தி பார்த்தீங்கன்னா விஜய் அரசியலுக்கு வந்து கொண்டு வந்து வர்றது வந்தது யார்? அதுவும் பிஜேபி தான் இருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா பிஜேபி வந்து எந்த தைரியத்தில் வந்து புதுசாக கட்சியை தொடங்கின்னு கேட்டால், நான் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நாங்கள் போட்டியிடுவோம்னு சொல்கிறதே வந்து கேட்டால் திமுகவும் அதிமுகவும் பலவீனப்படுத்துறதோட நோக்கமாக தான் இருக்குமே தவிர, கண்டிப்பாக இவங்களுக்கு தெரியும் வந்து நேற்று கட்சி ஆரம்பித்து இன்றைக்கி வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் போட்டியிட்டு ஆட்சி அமைக்க முடியாது. அப்போது இங்கே வந்து ஒரு கட்சியை பிளவுபடுத்துறதுக்கான வாய்ப்பு தான். அது திமுக வரட்டும் அதிமுக அந்த நோக்கம் தான் இருக்கும் தவிர, கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். சாதாரண அரசியல் பார்வையில் கூட நேற்று கட்சி ஆரம்பித்து இன்றைக்கி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை வந்து ஒரே வருஷத்தில் போட்டியிட்டு முதலமைச்சர் ஆக முடியாது. ஆக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓட்டை வந்து சிதை உடைக்கணும். திமுக ஓட் பேங்க்கையும் அதிமுக ஓட் பேங்க்கையும் உடைக்கணும். திமுக வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வலிமையாக இருக்குது அப்படின்றத நம்ம நான் வந்து நம்பும்படியாக இருக்குது. ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் அவங்க இருக்கிறதுனால கட்சியோட கட்டுமானம் இதெல்லாம் பார்க்கும்போது அங்கே இந்த பஞ்சாயத்துக்கெல்லாம் எங்கேயும் நடக்கலை. ஆனால் இங்கே வந்து அதிமுக வந்து கேட்டினா வந்து அந்த பஞ்சாயத்து நடக்கிறத பார்க்குறோம். இங்கே பெரிய வலிமையாக கருதப்படுறதே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெட்டை இலை தான். இந்த ரெட்டை இலை சின்னன்றது ரொம்ப வலிமையாக இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தவெக சின்னமே இன்னும் ஒதுக்கவே இல்லை. எந்த சின்னன்னு கூட தெரியாது. அந்த சின்னத்தை அறிமுகப்படுத்தி அந்த சின்னத்தை கொண்டு போய் ஒரு வீடுக்குள்ளே போய் சேர்க்கணும்.
விஜய் என்ற ஒரு முகம் இருக்குல்ல சார்,
அது வந்து சின்னமாக கருதப்படாது. விஜய்ன்ற முகம் இருந்தாலும் கூட ஒரு சின்னம் வாக்களிக்கணும்ல. நீங்கள் விஜய்ன்ற நடிகர் இருக்கா இருக்கு, ஆனால் அங்கே தேடும்போது கேட்டால் அந்த சின்னம் பதிவாகணும் முதல்ல. அப்படின்னா இங்கே சின்னமே இல்லை. ஆனால் அங்கே ரெட்டையிலன்ற ஒரு சின்னம் தான் அங்கே பலமாக இருக்குது அதிமுகவில். மற்ற தலைவர்கள் எல்லாமே பலவீனமான தலைவர் பலவீனமான தலைவர்களாக இருக்கிறாங்க. அது இபிஎஸ்ஆ இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், செங்கோட்டையனாக இருக்கட்டும், எல்லாமே பலவீனமாக தான் இருக்க தவிர ஒரு ஓட்டை கவர் பண்ணக்கூடிய ஒரு கவர்ச்சிகரமான ஒரு தலைமை அங்கே வந்து இல்லை.
இங்கே இதில்
இருக்கிற ஒரே விஷயம் ரெட்டைலை. அந்த ரெட்டைலையை தான் வந்து கிட்டத்தட்ட மோடியோட எச்சையில மாதிரி ஆக்கிட்டாங்க. இது உண்மைதான், இதை மறுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை
நம்ம எப்படி சார் பார்க்குறது? மக்கள் வந்து ஒரு பாஜக ஒரு ஆட்டம் ஆடுறாங்க. அந்த காய் நகரத்தில் நம்ம அதாவது எடப்பாடியை முன்னிறுத்தி ந நகர்த்துறாங்களா, இல்லை செங்கோட்டையனை முன்னிறுத்த போகிறாங்களா, இல்லை ஓபிஎஸ் நிறுத்த போகிறாங்களா?
சார். இப்போ
ஏன்னா மூன்று பேரையும் அமித்ஷா சந்திக்கிறாரு, சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துறாரு. இதுக்கான சூழல் என்ன தா தாக்கம் ஏற்படுத்தப்படுது மக்கள் மத்தியில்?
இல்லை இங்கே சார் ஒரு விஷயம், Edappadi வந்து ஒரு விஷயம் நினைக்கிறார். என்னன்னு கேட்டால், யார் என்ன வேணால் ஆகட்டும், அதிமுக எவ்வளோ பலவீனமான பலம், அந்த பலவீனமான அண்ணா அதிமுகவுக்கு நான் தலைமையில் இருக்கணும்னு நினைக்கிறார். இதுதான் அண்ணா. அதான் கேட்டால் அதிமுக வந்து கேட்டேன். இப்போது ஒரு விஷயம் இருக்குது, ஜே ஜான் சொல்லி பிரியும் போது அங்கே வந்து கேட்டால் பெரும்பான்மையான வந்து பெரிய தலைவர்கள் எல்லாமே ஜானகி அணியில் இருந்தாங்க. இவங்ககிட்ட சொற்பமான எண்ணிக்கையில் ஒரு நான்கு அல்லது ஐந்து பேர் தான் வந்து முன்னணி தலைவர்கள் இருந்தாங்க. மீதி எல்லாரும் வந்து கேட்டால் கடைநிலை தொண்டர்கள் தான் இருந்தாங்க. அங்கே போட்டின்னு வரும்போது என்னென்னு கேட்டால் ஒரு கட்டத்துக்கு மேலே என்னென்னு கேட்டால் ஒரு தேர்தலை சந்திக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு எம்எல்ஏ ஜெயிக்கிறாங்க ஜெயலலிதா. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஜானகி மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க. அப்போது அங்கே வந்து வந்து பார்த்தா தொண்டர்கள் யார் பக்கம் இருக்கிறாங்கன்றது தெரிஞ்சிச்சு. இது வரைக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கு காலமான பிறகு ஒரே ஒரு தேர்தலோட சந்திக்கவே இல்லை Edappadi.
Edappadi.
தேர்தல் சந்திச்சிருக்கிறாரு, வெற்றி பெறலைன்னு நான் சொல்கிறேன். வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கலை. ஆனால் அவங்க இருபத்தேழு எம்எல்ஏ அடுத்தது ஆட்சி அமைச்சிட்டாங்க. யார்? ஜெ ஜெயலலிதா. ஆனால் இவர் வந்து தேர்தலை சந்திக்கிறாரு. தேர்தல் சந்திச்சுன்னு கேட்டால் வெற்றியை வந்து சந்திக்கவே இல்லை.
Edappadi தலைமையில் தேர்தலை எதிர்நோக்கல.
அப்போ என்ன நினைக்கிறாருன்னா, அறுபது எம்எல்ஏனா வரட்டும், நாற்பது எம்எல்ஏனா வரட்டும், முப்பது எம்எல்ஏனா வரட்டும், ஆனால் இருக்கிற அந்த அதிமுகவுக்கு நான் தான் வந்து தலைவராக இருக்கட்டும். அந்த admk வந்து ஆட்சி அமைக்குதா ஆட்சி அமைக்கல அதை பற்றி கவலை இல்லை. இருக்கிற admk வந்து என் தலைமையில் வந்து இருக்கணுன்றது.
அமித்ஷாவுக்கும் அதிமுகவுக்கும் உள்ள சூழலில் என்ன டிமாண்டு அமித்ஷா வைக்கிறார், இல்லை Edappadi என்ன டிமாண்ட் வைக்கிறார்?
இங்கே ஒரு விஷயம் என்ன கேட்டால் வந்து ஒருங்கிணை admk தலைமையில் ஒரு கூட்டணி வைக்கணும். அந்த அண்ணா தலைமையில் அண்ணா admk தலைமையில் கூட்டணி வரும்போது கேட்டால் இங்கே இருக்கிற வந்து இந்த பிஜேபியை சேர்த்துக்கிறதுல வந்து கேட்டால் Annamalai இடையூறாக இருக்கிற Annamalai நீங்கள் வந்து நீக்கிட்டீங்கன்னா வேற ஒரு தலைமை வந்து கேட்டால் தொண்டர்கள் ஏற்றுப்பாங்க. ஏன்னா Annamalai வந்து தொண்டர்கள் ஏற்றுக்க, ஏன்னா கடந்த காலத்தில் எம்ஜிஆர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு, ஜெயலலிதா விமர்சனம் பண்ணியிருக்காரு, அண்ணா விமர்சனம், பெரியார், எல்லாரையும் திராவிட தலைவர் அத்தனை பேரையும் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு Annamalai. அப்போ அப்படிப்பட்ட ஒரு தலைவரை வந்து நாங்கள் வந்து ஏற்றுக்க முடியாது, எங்கள் தொண்டர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ அவங்க வந்து கேட்டால் தலைமை மாற்றம் வேணுன்ற சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்றது தான் சொல்கிறாங்க. தலைமை வந்து மாற்றுவாங்க. அதே சமயத்தில் அடுத்த டிமாண்ட் வரும்போது கேட்டினா இந்த சீட் ஷேரிங் வரும்போது கேட்டினா நூறு சீட்டு கேட்குறதா ஒரு டிமாண்ட் வைக்கிறதா நீண்ட காலமாக இருக்குது இந்த பிளான். ஒரு ஈக்குவல் சீட்டு வாங்கணும் அப்படின்னா அங்கே அடுத்த ஒரு ஸ்டெப் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஜெயிக்கிறீங்க தோக்குறீங்கன்றது வேறு விஷயம். அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் dmk வந்து இவங்க டிஸ்மாண்டில் பண்ணுற அந்த கூட்டணியை டிஸ்மாண்டில் பண்ணுற வேலைகளில் இல்லை கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கிறதுல வந்து உறுதியாக செயல்படுவாங்க பிஜேபி, மத்தியில் உள்ள ஆளுங்கட்சி அரசு, மத்திய அரசு. ஏன்னா அவங்ககிட்ட பல ஆயுதங்கள் இருக்குது இல்லையா, இடி போன பண்ண. அப்போ இதுதான் அங்கே பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இப்படி ஒரு வேலை நீங்கள் ஒத்துக்கிட்டிங்கன்னா அப்போ வந்து திமுகவை பலவீனப்படுத்தக்கூடிய அந்த வேலையில் வந்து மத்திய அரசு ஈடுபடும். அதுதான் இவங்களுக்குள்ளே நடக்கிற ஒரு பேச்சுவார்த்தையாக இருக்குது.
Annamalai யை மாற்றுறதா ஒத்துக்கிறாங்க பாஜக தலைமை. ஆனால் இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு பாஜக ஒரு வலிமையாக மற்ற மக்கள் மத்தியில் Annamalai வந்தவுடன் தானே அறியப்பட்டதாக ஒரு பார்க்கப்படுது. பாஜக பற்றி ஒரு பேசும் சூழலை வந்து Annamalai தானே ஏற்படுத்தியிருக்காரு.
நம்ம இல்லை சார், எப்படி இருந்தாலும் இங்கே இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் இப்படி சொல்லுங்களேன். இப்போது முதல்ல ரெண்டே ரெண்டு எம்பி அத்வானி, வாஜ்பாய். அதுக்கப்புறம் வாஜ்பாய் ஆட்சி தலைமையில் ஆட்சி அமைச்சாங்க. வாஜ்பாய் வந்து பிஜேபியோட முகமாக பார்க்கப்பட்டார்னு வச்சுப்போமே. அதுக்கு பிறகு வந்து கேட்டிங்கன்னா வந்து பிஜேபி வலிமையானது கேட்டால் ஒரு மிருகபலம் மிருகபலத்தோட வந்து வலிமையானது எப்போ? மோடியோட ஆட்சியில். இப்போ மோடி இரண்டு முறை வந்துட்டார். இப்போ மோடி வந்து கேட்டால் மூன்றாவது முறை வந்து கேட்டால் வந்து அவங்க கட்சியோட பைலா அது ஏதோ ஒன்று இருக்குது, அதெல்லாம் வந்து மூன்றாவது மோடி இல்லைன்னு வச்சுக்கலேன், அங்கே பிஜேபி வலிமை இல்லைன்னு சொல்லிட முடியுமா? அதே தான் இங்கேயும். இங்கே நீங்கள் சொல்கிறது ஒரு வகையில் ஒத்துக்க முடியும். என்னன்னு கேட்டால் Annamalai வந்து கொஞ்சம் வந்து கட்சியை வலிமைப்படுத்தினாருன்றதெல்லாம் உண்மை. ஆனால் அதுக்காகவே தேசிய கட்சிக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலிசி இருக்குல்ல, தேசிய கட்சிக்குன்னு வந்து ஒரு வழிமுறை இருக்குல்ல, அதை அவங்க ஃபாலோ பண்ணி தானே ஆகணும். Annamalai நம்பி கேட்டினா வந்து முழுக்க முழுக்க Annamalai வந்து கேட்டால் இந்த கட்சியை வந்து தாரவாக்க முடியாதுல்ல. இன்றைக்கி Annamalai இருப்பார், Annamalai நாளைக்கு வந்து கேட்டால் மத்தியில் ஒரு ஒரு கவர்னராக போகலாம், இல்லை மத்திய அமைச்சராக போகலாம், யார் வேணாலும். ஆனால் இந்த கட்சி வந்து ஒரு என்ன சொன்னால் கடந்த காலத்தை நீங்கள் எடுத்துன்னு கேட்டால் அது பொண்ணு அது பொன்னாருக்கு முன்னாடி கேட்டால் நான் சொல்கிறேன், பொன் ராதாகிருஷ்ணனுக்கு முன்னாடி இருந்து பல தலைவர்களால் வழிநடத்தப்பட்ட வந்து ஒரு கட்சி அது.
Annamalai வந்து கொஞ்சம் வந்து பலமாக்கி இருக்கிறது உண்மைதான். ஆனால் பலமாக்கிட்டா இருந்ததுக்காகவே அந்த கட்சி வந்து கேட்டால் முழுக்க முழுக்க அவரே சார்ந்து இருக்குன்றது சொல்ல முடியாது. அவரும் கூட கேட்டால் நான் பதவியை ராஜினாமா பண்ணுவேன்னு சொல்கிறார். அண்ணா திமுகவோட கூட்டணினா நான் பதவியை ராஜினாமா பண்ணுவேன்னு சொல்கிறார். ஆனால் கட்சியை விட்டு விலகி போவேன்னு சொல்லல, பதவி மட்டும்தான், தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணுவேன்றார். நான் எதுக்கும் இடையூறாக இருக்க மாட்டேன்னு சொல்கிறார்.
இல்லை, அண் அண்ணாமலையோட லண்டன் படிப்புக்கு வந்து தமிழகத்தில் ஒரு நல்ல அரசியலை முன்னெடுக்கணும் தானே தலைமை அவரை அனுப்பிச்சி வைக்கிறாங்க.
சார், அவர் லண்டன் போனதே வந்து எதுக்குன்றது ஒரு கேள்வி இருக்குது. உண்மையிலேயே அவர் லண்டன் போனது இதுக்கு தானா, இல்லை அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த அமைச்சர்கள்கிட்டயும் முன்னாள் அமைச்சர்கிட்டையும் இன்னாள் அமைச்சர்கிட்டையும் அடித்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பதுக்கிறதுக்கு போனாரான்ற ஒரு கேள்வியே இருக்குது.
இப்போ Edappadi யோட குற்றச்சாட்டை நீங்கள் ஒத்துக்கிறீங்க. அதாவது டிஎம்கேயோட ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் Annamalai செயல்படுறாருன்ற ஒரு குற்றச்சாட்டு
நிச்சயமாக சார் சார் அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம், உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இடி போன்ற அமைப்புகளை வச்சு பிளாக்மெயில் பண்ணி தான் வந்து சார் தலைமை நான் சொன்ன கேட்டேன், தலைமை மட்டும் என்ன சார் இப்போ நான் கேட்குறேன்னு கேட்டேன், தலைமை கிட்டேருந்து இவர் ஒரு ஒரு பங்கு பெரிய ஒரு பங்கு கொடுக்குறாருன்னு வச்சுங்க, அவங்க வேணாம் நான் சொல்லுவாங்க.
தலைமை தானே சார் அனுப்பி வைக்கிறாங்க.
நான் கேட்குறேன், எந்த க நீங்கள் சொல்லுங்கள், எந்த கட்சி இங்கே ஊழலில் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் இல்லாத கட்சி எதுவும் எல்லாமே ஊழல் கட்சி தான். காங்கிரஸாக இருக்கட்டும் பிஜேபியாக இருக்கட்டும், வெவ்வேறு முறை கேட்டால் சாயம் தான் வேறு தவிர ஊழல் கட்சிகள் தான். இங்கே வந்து Annamalai செய்தது என்ன கேட்டால் கிட்டத்தட்ட கட்சியிலையும் கிட்டத்தட்ட தெரிஞ்சிடுச்சு. அதை கேட்டால் Annamalai வந்து ஒரு புலி வேஷம் போட்டுக்கிட்டு இங்கே வந்து கட்சிகளை வந்து மிரட்டி தான் வந்து அவர் வந்து முன்னாள் அமைச்சர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிங், இன்னாள் அமைச்சர்கிட்ட ஒரு கட்டிங் போட்டுட்டு அவர் இதைத்தான் வந்து விஜய் சொல்லும் போது அவர் கோவம் வருது. தவெக தலைவர் விஜய் சொல்கிற அதை தான் சொல்கிறார். என்னென்னு கேட்டிங்கன்னா இன்டர்னலாக பாலிடிக்ஸ் இவங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்கிறார் இல்லையா, அதுதான் வந்து அந்த இன்டர் இன்டர்னலாக வந்து வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு அவர் சொல்கிற போது தான் கோவம் வருதா என்னன்னு கேட்டால் நடிகர்களுடைய இடுப்பு கிள்றையான்னு சொல்லிட்டு Annamalai கொதிச்சார். ஏன் அவ்வளோ கோவம் வருது? இன்டர்னலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அமைச்சர்கிட்ட வந்து அந்த பிளாக்மெயில் பண்ணி வந்து இந்த இடியை பயன்படுத்தி அது வந்து ஒரு தனியாக வந்து ஒரு இன்கம் இருக்குது அவருக்கு, இல்லாமலாம் இல்லை. வேணா மறலாம், குற்றச்சாட்டு இருக்குது அவர் மேலே. இந்த மாதிரி கேட்டால் முன்னாள் அமைச்சரில் வந்து மிரட்டுறாரு, இன்னாள் அமைச்சர் மிரட்டுறாரு, அது வந்து வெளிச்சமாக ஆச்சு சரிங்களா. அதை தானே தவிர மற்ற அதை தாண்டி என்ன கேட்டால் கட்சி நல்லா தெரியும், ஒரு கட்சியை வளர்க்கவே இல்லை இவர், ஒரு கட்டத்துக்கு மேலே வளர்க்கல, வளர்ந்தது உண்மை. ஆரம்ப காலத்தில் இந்த Annamalai வந்து வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தில் வளர்த்தார். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கேட்டால் பெரிய வளர்ச்சின்னு சொல்ல முடியாது. திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி கூட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முன்னாடி கூட வளர்ச்சி வேகமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு இவங்க ஆட்சி அமைச்ச பிறகு கேட்டால் அந்த ஒரு ஒரு வாரம் ஒரு வருடத்துக்கு பிறகு அதுக்கப்புறம் வந்து இருபத்தி ரெண்டுக்கு பிறகே வந்து பெரிய அளவில் வந்து வளர்ச்சிலாம் கிடையாது. அதுவும் கடந்த ஒரு வருஷமாக போயிட்டா அந்த நடைப்பயணத்துக்கு பிறகு வளர்ச்சியே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நான் காலில் செருப்பு போட மாட்டேன் சபதம்லாம் பண்ணார், இப்போ செருப்பு போட்டு தான் போகிறார், ஷூ போட்டு தான் போகிறாரு. அதனால் இங்கே பெண்டாகி போகிறாரு கேட்டால் அது Annamalai தான். நான் எனக்கு தெரிஞ்சு கேட்டால் வந்து dmk பெண்டாகிற மாதிரி, தலைமை பெண்டாகிற மாதிரி தெரில, இவர் தான் வந்து பெண்டாகி போகிறாரு கேட்டால். இப்போ நேற்றுக்கு வந்து தவெக கட்சி கூட இவரை விமர்சிக்குது, பிரியாணி போட்டுருன்னு இருக்காரு யார் ஆதவ் அர்ஜுனா. அப்போ எவ்வளோ பலவீனமாக இருக்காருன்னு அர்த்தம்.
வீக்காக இருக்கிறாரு.
வருகின்ற இப்போ இரண்டாயிரத்தி தேர்தலில் அதிமுக யாரோட தலைமையில் சந்திக்கலாம் ஒரு சூழல் வரும் சார்?
அதிமுக தலைமையை பொறுத்த வரைக்கும் ஓ ஓபிஎஸ் வந்து ஏற்கனவே ஃபெயிலியர் ஆகிட்டார் சார். செங்கோட்டையன் இப்போ வந்திருக்கிற செங்கோட்டையனும் வந்து பார்த்திங்கன்னா வந்து பெருசாக சொல்ல முடியாது. அவர் எப்போ வரணுமோ செங்கோட்டையனா வந்து அப்போ வரல. அப்போல்லாம் வந்து ரெண்டாவது இப்போவும் கூட வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கே கொடுத்த ரம்ஜானுடைய வாழ்த்துக்களை கேட்டால் Edappadi படத்தை போட்டு தான் பண்ணியிருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சுக்கும் இப்போதைக்கு வந்து இபிஎஸ் தான் வந்து கண்டினியூ ஆகும் அப்படிதான். பெரிய அளவில் கவர்ச்சிகரமான தலைவர் இல்லைன்னாலும் கூட அந்த நான்காண்டு கால ஆட்சி இருக்குல்ல, ஜெயலலிதா அவர்கள் இல்லாத நான்காண்டு கால ஆட்சி அது இவர் தலைமையில் தான் இருந்தது. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதுவும் குறிப்பாக உங்களுக்கு நல்லா தெரியும், பல போராட்டங்களை ச வந்து சந்தித்தார் Edappadi. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் மத்திய அரசோட நெருக்கடி, இன்னொரு பக்கம் கொரோனா நெருக்கடி. தெரியும், கொரோனான்றது மிகப்பெரிய உச்சத்தில் இருந்தது. இல்லை, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் போராட்டார் அந்த கொரோனாவில். அப்போது கொரோனா போராட்டம் ஒரு பக்கம், மத்திய அரசு கொடுத்த நெருக்கடி, இங்கே எதிர்கட்சிகள் எதிர்கட்சி dmk கொடுக்குற வந்து நெருக்கடி, உட்கட்சி போராட்டம், இப்படி ஒரு நான்கு முனை தாக்குதலை வந்து சமாளித்தார் Edappadi. ஆனால் தொடர்ச்சியான வந்து தேர்தலில் வந்து கேட்டிங்கன்னா அந்த வெற்றி பெறக்கூடிய சக்தியாக வந்து அவர் வந்து காட்டிக்கவே இல்லை. தக்க வச்சுக்கிட்டாருன்னு வேணால் சொல்ல முடியும்.
இல்லை, பல முறை நீங்கள் இபிஎஸ் தான் முன் அதிமுகவோட முன்னுரிமை முன்னிலை அப்படின்றீங்க.
கரெக்டு சார். ஆனால் அது வந்து
ஆனால் பாஜகவோட கூட்டணி எப்போதுமே இல்லைன்னு பல முறை சொல்லி
இல்லை சார். நீங்கள் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் கேளுங்க. இதுக்கு ஒரு பழைய ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். ஒரு காலகட்டத்தில் ஜே ஜான் பிரியும் போது வெற்றியை இவங்க நிரூபிக்கிறாங்க. ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு எம் எம்எல்ஏக்கள் ஜெயிச்சு வரும்போது கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் என்னென்னா வந்து அதிமுக வந்து ஒருங்கிணைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சில தலைவர்கள் வந்து செயல்படுறாங்க. அதுக்கு ஜெயலலிதா அவர்கள் சம்மதம் தெரிவிச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கணும் ஜெயலலிதா தலைமை அவர்கள் சொல்லி ஒரு கட்டத்துக்கு மேலே ஜானகி அவர்களேன்னு கேட்டிங்கன்னா அவங்களோட பதவியை வந்து கட்சியை வந்து இவங்ககிட்ட ஒப்படைச்சார், விட்டு கொடுத்தாங்க, ஒப்படைச்சிடுறாங்க.
விட்டு கொடுக்குறாங்க.
அதுக்கு பிறகு பொதுக்குழு கூட்டி தான் இவங்ககிட்ட ஜெயலலிதா அவர்களை வந்து கட்சியோட பொதுச் செயலாளராக ஆக்குறாங்கன்னு வச்சுக்கலாம். அதிமுக பொதுச் ஒருங்கிணைந்த அதிமுக பொதுச் செயலாளர் ஆயிடுறாங்க. இப்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒருங்கிணைக்கிற அந்த எண்ணம் வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு வந்துச்சு. பிரிஞ்சு போனவங்கெல்லாம் வரட்டும்னு சொல்லிட்டு அத்தனை தலைவர்களும்
இல்லை, அதை விட வந்து ஜானகி அம்மாவுக்கு கட்சியை உடையக்கூடாதுன்ற ஒரு மனப்பான்மையில் அதை ஒதுங்கிறாங்க.
கட்சி உடையக்கூடாதுன்ற எண்ணம் இருந்தது. அவங்க அவங்க ஒதுங்கிட்டாங்க, இவங்க ஒப்படைச்சிட்டாங்க. ஒரு பரஸ்பரம் ரெண்டு ஒரு வார்த்தை பிரயோகம் நடந்துச்சு ரெண்டு பேருக்கும், ஜானகி அம்மாவுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும். என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து நான் கட்சியை வந்து என்னுடைய அந்த பதவியை நான் ராஜினாமா பண்ணிவிட்டு நான் வந்து கட்சியை ஒப்படைச்சிட்றேன், கட்சியை வழி நடத்தட்டும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ இந்த அம்மா ஜெயலலிதா சொல்கிறாங்க, நீங்கள் விலகி போகக்கூடாது, எங்களை முன்னிருந்து நீங்கள் வழி நடத்தணும்னு சொன்னாங்க. இதுதான் நாகரிகமான, இதை வந்து யாருமே எதிர்பார்க்க முடியாது. ஜெயலலிதா அவர்கள் சொன்னாங்க, நீங்கள் விலகி போகாதீங்க, எங்களை முன்னிருந்து வழி நடத்துங்கன்னு சொல்லி ஒரு பரஸ்பரம் அந்த ஒரு வார்த்தை பிரயோகம் நடந்துச்சு ரெண்டு தரப்புலையும்.
இப்போ அந்த மனப்பக்குவம் வந்து ஏன் சார் ஓபிஎஸ்க்கு வரலை?
அந்த அந்த அதுதான் அதுதான் இப்போ நான் நினைக்கிறேன். இப்போ ஓபிஎஸோட லாஸ்ட் டிமாண்ட் என்ன தெரியுமா சார்? பெரிய டிமாண்ட் இல்லை சார். லாஸ்ட் டிமாண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, கட்சியில் அவர் வந்து இணையணும், தன்னுடைய மகனுக்கு வந்து ஒரு சீட்டு வேணும், அவ்வளோதான் சார் அவருக்கு. பெரிய டிமாண்ட்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சுன்னு கேட்டிங்கன்னா வந்து பெரிய டிமாண்ட் கிடையாது. கட்சியில் மீண்டும் இணையணும், தன்னுடைய மகனுக்கு ஒரு சீட்டு வேணும், அவ்வளோதான். ஒரு எம்பி சீட்டு வேணும், அவ்வளோதான்.
இதுக்கு ஏன் இபிஎஸ் இணங்க மறுக்கிறார்?
அதை தான் நான் இவர் என்ன நினைக்கிறாருன்னா, கட்சி இவ்வளோ தூரம் போராட்டம் பண்ணி பல சட்ட சிக்க சிக்கல்கள்லாம் உருவாக்குனாங்க, சின்னத்தை காப்பாற்றணும், வந்து கட்சியை நம்ம வந்து நம்ம க கட்டுப்பாட்டு கொண்டு வந்துட்டோம். மீண்டும் இவங்களை சேர்த்தாக்கா அப்படின்னு கேட்டால் அங்கே இரு இருநபர் தலைமை தான் இங்கே இருக்கிற மாதிரி வந்து ஒரு ஒரு ஃப்ரேம் கிரியேட் ஆகும். மீண்டும் ஓபிஎஸ் வந்தாருன்னு கேட்டால் அவருக்கு சில முக்கியத்துவங்கள் வந்து ஏற்படும்ன்றதை வந்து கேட்டால் அது இபிஎஸும் நினைக்கிறாரு. இபிஎஸ் கூட இருக்கிற ஆர்வி உதயகுமார் இப்போ சொன்னார், சர்தார் வல்லபாய் பட்டேல் மாதிரி இரும்பு மனிதர் அமித்ஷான்னு சொன்னார்ல, அவ அவங்களாம் நினைக்கிறாங்க. இப்போ சிக்கலே என்னன்னு கேட்டிங்கன்னா, இபிஎஸ்ஸே சொன்னால் கூட வந்து கூட இருக்கிறவங்க வந்து கேட்டால் அவங்கள மீண்டும் சேர்க்கக்கூடாதுன்றதில் இருக்கிறார். இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் கேட்டால் வந்து சி வி சண்முகத்துக்குன்னு கேட்டிங்கன்னா வந்து எந்த காலத்திலும் சசிகலா உள்ள நுழைஞ்சிடக்கூடாது அப்படின்றதுல இருக்க, சசிகலாவும் தினகரன் டிடிவி தினகரனா உள்ளே நுழைஞ்சிடக்கூடாது அப்படின்ற எண்ணத்தில் அவர் இருக்கிறார். டிடிவி கூட விட்டாங்கன்னு கேட்டால் வந்து சசிகலா உள்ளே வந்துடக்கூடாதுல சி வி சண்முகம் இருக்கிறார். இப்போது எல்லாருக்குமே ஒரு வேண்டா வெறுப்பு தான். ஏன் இந்த பஞ்சாயத்து வந்து இவங்க பண்ணுறாங்க, மோடி தலைமையில் ஏன் பஞ்சாயத்து பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஆனாலும் நீங்கள் பார்க்குறீங்களா சார், திடீர்னு ராஜேந்திர பாலாஜி மேலே சிபிஐ வந்து வழக்கு பதிவு பண்ணுது, உங்களுக்கு தெரியும் என்ன, திடீர்னு ஒன்று வருது. இப்போ செல்லூர் ராஜெல்லாம் ஓடி வந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏன் வந்து பிஜேபி தலைமையிலான கூட்டணி வந்து தொண்டர்கள் விரும்புகிறாங்கன்னு எதுக்கு சொல்கிறாரு? அவர் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்தார். அவர்கிட்டையும் நிறைய வந்து நாளைக்கே சிபிஐ ரைடு கொடுக்கணும்னு சொன்னால் நாளைக்கு பண்ண முடியும். இடி ரைடு பண்ணுனா ரைடு எல்லாமே இவங்க வந்து வலிமையான ஆயுதங்கள் கையில் இருக்குது. இடி இன்கம் டேக்ஸ் வச்சுருக்கிறாங்க. ஸோ இவங்க பலவீனத்தை தான் காட்டுது. யாரெல்லாம் நம்மளாம் புரிஞ்சுக்கலாம், இந்த பிஜேபி நல்லா தெரியும், அதிமுக தொண்டர்கள் பிஜேபியோட கூட்டணியை விரும்பலன்னு தெரியும், நல்லா தெரியும். நீங்கள் கூட்டணி வேறு எந்த கட்சியோட கூட்டணி வச்சா கூட விரும்புவாங்க.
அப்போ ஒரு அச்சுறுத்தின் பயத்தில் பேர் தான் வந்து கூட்டணி வார்த்தை
அச்சுறுத்தல் மிர அச்சுறுத்தல்ன்ற வார்த்தையை கூட பார்த்தா டைரெக்டாக ஒரு வார்த்தை சொல்லணும். மிரட்டல் மூலமாக தான் வந்து பிஜேபி வந்து இவங்களை கூப்பிட்டு வந்து அவங்க உட்கார்ற பா பார்க்குறீங்களே, அமித்ஷா உட்காரக்கூடிய அந்த இது சார், மோடியிலேருந்து எல்லாரும் வந்து அங்கே போயஸ் கார்டில் போய் சந்திச்சது எப்படி இருக்குது, இவங்க கைத்தட்டினா ஓடி போய் அங்கே போய் உட்கார்றது இருக்குது, அமித்ஷா முன்னாடி உட்கார்ற அந்த ஸ்டைல் நம்ம பார்க்குறோம்ல. ஸோ அதனால் நான் சொல்கிறேன், ஒரு மிரட்டல் மூலமாக வந்து இந்த கூட்டணியை வந்து உறுதி பண்ணுறாங்க. இது எப்படி இருந்தாலும் வந்து கேட்டிங்கன்னா வந்து டிஎம்கேக்கு வந்து ஸ்ட்ரென்த்து சாதகம்.
சாதகமாக தான் இருக்கும். ஒட்டுமொத்தமும் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அரசியல் விமர்சகர் மத்தியில் இன்றைய சூழலில் பாஜகவோட அதிமுக போயிடுச்சுன்னா ஏற்கனவே அதிமுக ஐசியூவில் தான் இருக்குது.
ம்
இன்னும் நீங்கள் Edappadi வந்து பாஜகவோட பயணம் மேற்கொண்டா அதிமுக ஒரு நிரந்தரமாக மாச்சரி போக வேண்டிய சூழல் வரும் அப்படின்றாங்க.
சார், நீங்கள் நீங்கள் ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்தது.
இது நம்ம எப்படி பார்க்க?
அவங்க முழுக்க முழுக்க நம்புறது கேட்டினா இன்டெலிஜென்ஸை தான் நம்புகிறாங்க. இங்கே இருக்கிற தலைவர்கள் வந்து உண்மையை சொல்லக்கூடிய தலைவர்கள் அங்கே அகில இந்திய தலைமைக்கு இல்லை. இங்கேருந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு இங்கே என்ன நடக்குதுன்றதை வந்து கேட்டினா முழுக்க முழுக்க உளவுத்துறை சொல்கிறத மட்டும்தான் இங்கே எடுத்துக்கிறாங்க. பிஜேபி என்ன கணக்கு போடுதுன்னு கேட்டிங்கன்னா, தவெக மூலமாக டிஎம்கேவை வந்து சிதைக்க முடியும், டிஸ்மாண்டல் பண்ண முடியும்.
அதிமுக வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வாங்கின வாக்கு சதவீதம் ஏ வந்து என்டிஏ வாங்கின வாக்கு சதவீதம் வச்சுன்னு கேட்டிங்கன்னா அங்கே ரூலிங் ஃபார்ம் பண்ண முடியும் ஏடிஎம்கே தலைமையிலையோ. அந்த ஏடிஎம்கே தலைமையில் வந்து கேட்டிங்கன்னா ஒரு வலுவான ஒரு இடத்துல வந்து கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டாவது இடத்துல வந்து ஒரு எதிர்கட்சின்ற இடத்துல கூட வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு. இவ்வளோதான் சிம்பிள் கணக்கு சார். என்னென்னு கேட்டால் டிஎம்கேவை டேமேஜ் பண்ணுறதுக்கு விஜய் வச்சு டேமேஜ் பண்ணணும். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏடிஎம்கேவோட கேட்டிங்கன்னா என்டிஏ வந்து அலைன்ஸ் பண்ணாங்க. இப்போ என்டிஏ உங்களுக்கு நல்லா தெரியும், ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா என்டிஏவோட யாரெல்லாம் இருக்கிறாங்க, புதிய தமிழகம், ஜான் பாண்டியன், பாட்டாளி மக்கள் கட்சி, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அப்போ நூறு சீட்டு வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு உள் ஒதுக்கீடு கூட இவங்க கொடுத்துப்பாங்க. உள் ஒதுக்கீடு நீங்கள் கூட்டணி பற்றி நீங்கள் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் மொத்தமாக நூறு சீட்டு கொடுத்துருங்க, நாங்கள் வந்து ஏன்னா தனியாக கேட்க முடியாதுல்ல, உங்களுக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்குன்னு நீங்கள் கேட்பீங்க ஜென்ரலாக. அது கேட்குற அளவுக்கு எடப்பாடிக்கு தைரியம் கிடையாதுன்னு வச்சுக்கலாம், பிஜேபிக்கு என்னங்க ஸ்ட்ரென்த் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா இந்த டிஎம்டிகேவோ இந்த பாட்டாளி மக்கள் கட்சி, புதிய தமிழகம், ஜான் பாண்டியன், இப்படி ஒரு வந்து உதிரி கட்சிகள் எல்லாத்தையும் காட்டி நீங்கள் மொத்தமாக நூறு சீட்டு கொடுத்துருங்க, நாங்கள் கொடுத்துக்கிறோன்னுவாங்க. நீங்கள் மொத்தமாக நூறு சீட்டு நீங்கள் கொடுத்த பிறகு அங்கே வந்து அவங்களுக்கு வந்து சீட் ஷேரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஃபிக்ஸ் பண்ணுறது தான். பாட்டாளி மக்கள் கட்சி அஞ்சு சீட்டு தான் சொன்னால் என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை எங்களுக்கு இன்னொரு அஞ்சு சீட்டு கொடுங்கன்னு கேட்பாங்களா? அந்த அளவுக்கு கட்சி அங்கே பலவீனமாக இருக்குது. காரணம் கேட்டால் அங்கே ஒரு வழக்கு இருக்குது அன்புமணி மேலே, யாரும் வந்து ஸ்ட்ரென்த்தாக இல்லவே இல்லை. அப்போது இவங்க என்னென்னு கேட்டால் ஏடிஎம்கே தலைமையில் பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா வந்து போனாலும் சரி, இல்லை பிஜேபி தலைமையில் ஏடிஎம்கே வந்தாலும் சரி, அங்கே அந்த குழப்பத்தை உருவாக்குறது தான் அந்த நூறு சேட் நூறு நூற்றி முப்பத்தி நாலுங்கிறது அதுதான். அப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடக்குதுன்றது உறுதியாக சொல்கிறாங்க. நூறு நூற்றி முப்பத்தி நாலுன்ற அது எந்த அளவுக்கு வந்து இவங்க ஒத்துப்பாங்கன்றது தெரில. ஏன்னா கடந்த காலத்தில் வந்து இப்படியான ஒரு சீட்டு வந்து சீட் ஷேரிங் நடந்ததே கிடையாது. ஒன்று. இந்த பக்கம் வந்து கேட்டிங்கன்னா விஜயை வச்சு ஏன் விஜய் வந்து ஏடிஎம்கே பக்கம் போகவே மாட்டேங்கிறாரு, ஏடிஎம்கே சாடவே இல்லை, முழுக்க முழுக்க வந்து கேட்டினா வந்து எனக்கும் டிஎம்கேக்கு மட்டும்தான் அந்த போட்டின்னு சொல்கிறது கேட்டினா இந்த தேர்தலில் வந்து கேட்டிங்கன்னா டிஎம்கேவை டேமேஜ் பண்ணும், விஜய் வச்சு தான் பண்ண முடியும்னு உறுதியாக நம்புகிறாங்க. இப்போ இவங்க வந்து கேட்டினா அவங்க தக்க வச்சுக்கிறதுக்கு, டிஎம்கே தக்க வச்சுக்கிறதுக்கு, கூட்டணியை வந்து மாறாமல் தக்க வச்சுக்கிறதுக்கு அந்த வேலையில் அவங்க இருக்கிறாங்க. இவ்வளோ தான் சார் நடக்கிற அரசியலே இங்கே. ஒருபோதும் வந்து கேட்டால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைன்னா எப்படி வந்து அந்த வார்த்தை வருது, தமிழக வெற்றி கழகம் வந்து நாங்கள் வந்து எங்களோட எங்களுக்கு நேருக்கு நேர் போட்டியே வந்து கேட்டினா டிஎம்கே தான் அப்படின்னு சொன்ன கேட்டினா அப்போ ஏடிஎம்கேவோட இவங்க போகல. எப்படி இருந்தாலும் ஏடிஎம்கேட கூட்டணி வச்சாலும் இவங்களுக்கு வந்து முதலமைச்சர்ன்ற அந்த பதவி கிடைக்க போகிறது Edappadi தான் ஆசைப்பட போகிறாரு இல்லையா? Edappadi தான் அது வந்து கண்டெஸ்ட் பண்ண முடியும், கொடுக்கவும் போகிறதில்ல. அப்போ இவங்களுக்கு இதுதான் கணக்கு, டிஎம்கேவை டேமேஜ் பண்ணும்
ஒட்டுமொத்தமாக பாஜக போடும் கணக்காக இருக்கட்டும், Edappadi போட கணக்காகட்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக வெற்றிக்கு தான் அவங்க பாடுபடுறாங்க தான் எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக அப்படிதான் இருக்கு. ஆனால் இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு கணக்கு இருக்குது. என்னென்னா ஒரு பக்கம் ஏடிஎம்கே தலைமையில் பிஜேபி வந்து ஒருங்கிணையும் போது கேட்டால் ஒரு வலுவான கூட்டணி அங்கே உருவாக்கணுன்றதில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து விஜயை வச்சு டேமேஜ் பண்ணணுன்ற நோக்கம் இருக்குது. இப்போ நாம் தமிழர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இடையில வந்து அவங்க என்ன ஒரு கணக்கில் இருக்கிறாங்க, அவங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எப்படி, ஒரு வேளை வந்து எடப்பாடியோட சேர்ந்து போக போகிறாங்களா அல்லது வந்து விஜயோட சேர்ந்து போகிறாங்களான்னு ஒரு தனியாக வந்து ஒன்று இருக்குது. விஜய் வந்து தாவேக்காவோட வந்து அவங்க அசைன்மெண்ட்டே என்னென்னு கேட்டால் dmk டேஞ்ச டேமேஜ் பண்ணணும், அதுக்காக தான் அவங்க உருவாக்குனதுன்றது இந்த கூட்டத்தில் உங்களுக்கு தெரிய தெளிவாக தெரிய வருமே அவர் பேசுனதை வச்சு.
தமிழக அரசியலை குறித்து பல தகவல்களை நேரத்தில் முன் வச்சுங்க. உங்கள் நேரத்துங்கிறதுக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.